ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய சுப்ரபாதத்தில் ஸ்ரீ சுதர்சனம் ஆசிரியர் நிகழ்த்திய ராமானுஜ நெறி என்னும் சொற்பொழிவிலிருந்து சில பகுதிகளை உங்களுக்காக இணைத்து வழங்குகிறோம். மிகுந்த ஞானசக்திகள் படைத்த பிரமன், சிவன் முதலான தேவர்களும் இவனால் படைத்து அழித்து அழிக்கப்படும் ஜீவர்களே. ஒத்தாரும் மிக்காரும் இல்லாத ஆதியஞ்சோதியாய் இருப்பவன் இவன் நாராயணன். விஷ்ணு, ஹரி, அனந்தன் முதலான கணக்கற்ற பெயர்களை உடையவன் இவன். உண்மையில் உலகில் உள்ள எல்லா பொருள்களின் பெயர்களும் அவற்றுக்கு அந்தர்யாமியான இவனுடைய பெயர்களும் ஆகும். ஆகையால் எந்த பெயராலும் வேதங்களும் ஞானிகளும் இவனை குறிப்பர். தன்னால் படைக்கப்பட்ட பொருள்களுக்கு தன்னுடைய பெயர்களில் சிலவற்றை கொடுத்திருக்கிறான் இவன். ஆயினும் நாராயணன் முதலான ஆயிரக்கணக்கான நாமங்களை தன் தனிப்பெயர்களாக வைத்து கொண்டும் இருக்கிறான். அதனாலேயே இப்பெயர்களால் இவனை அழைப்பதில் ஞானிகள் ஆர்வம் கொண்டிருக்கின்றனர். இப்பெருமைகளையெல்லாம் இவனுக்கு வேதம் முதலான வடமொழி நூல்களும் ஆழ்வார்களின் அருளிச் செயல்களும் சங்ககால நூல்களான பரிபாடல் முதலானவையும் காட்டுகின்றபடியால் ராமானுஜர் நெறி மிக தொன்மையான நெறி என்று விளங்கும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.